நீங்க வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஜிஓ போட்டாச்சு. இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி மனைகளாக பதிவு செய்யப்பட்டிருந்தால் அதெல்லாம் நீங்க ஆட்டோமேட்டிக்கா அப்ரூவல் வாங்கிக்கலாம். வெறும் வரன்முறை கட்டணமோ வளர்ச்சி கட்டணமோ மாத்திரம் செலுத்திவிட்டு அனுமதி பெற்றுக் கொள்ளலாம் என்கிற ஒரு ஜிஓ போட்டாச்சு. ஃபெய்ராவினுடைய முயற்சியில முன் வந்தது. ஸோ அதை போன்று நீங்க பாண்டிச்சேரியில ஒரு ஜிஓவை கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளையும் நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்த இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு அனுமதியற்ற முறையில் நேற்று வரைக்கும் கூட ஆபீசர்ஸுங்களை சரி பண்ணி அது ஆயிரம் கணக்கா லட்சம் கணக்கான்னு எனக்கு தெரியாது, ஏதோ அன்பளிப்பு கொடுத்தீங்களா, கையூட்டு கொடுத்தீங்களா, சன்மானம் கொடுத்தீங்களா, கிஃப்ட் கொடுத்தீங்களான்னு எனக்கு தெரியல, எதையோ ஒன்று கொடுத்து பத்திரங்கள் ஐம்பதாயிரம் பத்திரங்கள் இது வரைக்கும் பதிவாகி இருக்கிறதா ஒரு புள்ளி விவரம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த பத்திரத்தெல்லாம் என்ன பண்ண போறோம்? மறுக்கரையம் பண்ணணும், அனுமதி பெறணும். இதற்கு ஏதாவது ஒரு சிறப்பு திட்டத்தை கொண்டு வாங்க. பெனால்டி பெனால்டி விதிக்கிறதுல புதுச்சேரி அரசு முதலிடத்தில் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு பெனால்ட்டியை ஒரு முறையோ இரண்டு முறையோ மூன்று முறையோ வகை அதை விதித்து தயவு செய்து இந்த ஐம்பதாயிரம் பத்திரங்களையும் மறுக்கிரயம் செய்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை நாங்கள் வைக்கின்றோம். அதே போல் நீங்கள் ஃபீஸ் வந்து நம்ம registration டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபீஸ் பே பண்ணுறோம் மேஜராக. ஆனால் அந்த பதிவுத்துறை இணையதளம் சரியாக இயங்குகிறதா? இல்லை. ஆவணங்கள் முறையாக பராமரிக்கப்படுகிறதா? இல்லை. பதிவுத்துறை சட்டம் எப்போ கொண்டு வந்தது? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது. நடைமுறைக்கு எப்போ வந்தது? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலு. இங்க எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி அஞ்சு. பிரிட்டிஷ்காரர்கள் ரூல் பண்ணும் பொழுது இதை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. நடைமுறைக்கு கொண்டு வந்ததுக்கு பிறகு இப்போ நீங்க ஆன்லைன்ல எப்பத்திலிருந்து பண்றீங்க? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாமே ஸ்கேன் பண்ணி ஒளி வருடல் பண்ணி சேவ் பண்ணிட்டோம். ஆவணங்கள் மஸ்டா இல்லையா? நம்முடைய சொத்து சம்பந்தமான பத்திரம் பத்திரமா இருக்கணுமா வேண்டாமா? வேணும். இங்க பாண்டிச்சேரியில எத்தனை ஆண்டுகளுக்கு வந்து ஸ்கேன் பண்ணியிருக்காங்க? எத்தனை ஆண்டுகள் இணையதளம் வாயிலாகவே இலவசமா வில்லங்க சான்றிதழை பார்வையிட முடியும்? ஏதாவது சொல்றதுக்கு இருக்கா? ஆனா இணையதளத்துல ஃப்ரீயா வியூ பண்றதுக்கு தொண்ணூறுல இருந்து பண்ண முடியுமா?
இல்ல, ஐம்பத்தைந்துல இருந்து அறுபத்தி ஒன்பதுல இருந்து கொடுத்துருக்காங்க.
இணையதளத்துல இலவசமா வில்லங்க சான்றிதழ் பார்வையிடலாமா?
பார்வையிடலாம். அதுல ஏகப்பட்ட பிழைகள், குளறுபடிகள் இருக்கு.
ஓகே, ரைட். முழுமையா இல்ல, அரைகுறையா இருக்கு. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இருக்கு, மதில் மேல் நிக்கிற பூனை மாதிரி. ரைட்.
பாண்டிச்சேரி ஈஸிலே ஒரு சீல் போடுறாங்க கிராஸ்ல. தமிழ்நாட்டில் அது மாதிரி இல்லை.
என்ன கிராஸ் சீல் போடுறாங்க?
அது வந்து அன்அபிஷியலா பாக்குறதுனால அப்படி போடுறாங்க.
Not for official.
அஃபிஷியலாக பார்க்கணுன்னா என்ன பண்ணணும்னு, அஃபிஷியல் ஃபீஸ் மட்டும் கட்டணுமா, அன்அஃபிஷியல் ஃபீஸும் கட்டணுமா? ரெண்டும் கட்டணுமா? Right, okay. தயவு செய்து, ஏன்னா லைவ் போயிட்டு இருக்கு, மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, புதுச்சேரி முதல்வரும் இதை பார்க்கணும். ஸோ பதிவுத்துறைங்கிறது வந்து மிக முக்கிய துறை. ஏன்னா மனிதனுடைய வாழ்வியலில் அடிப்படை வீடுங்கிறதுக்கு அந்த வீடு மனை சொத்துக்களை வாங்குவதற்கு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வருவாய்த்துறையும் பதிவுத்துறையும் அங்கீகாரத்துறையும் தான் மிக முக்கியமாக இருக்குது. இந்த மூன்று துறைகள் தான் மிக முக்கியம். இதை ஒட்டி தான் அப்புறம் நீங்கள் ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சின்னு கீழே லோக்கல் பாடிக்கு பவர் டெலிகேஷனை கொடுக்குறோம், அது வேற. ஸோ இந்த பதிவுத்துறையை பாதுகாக்கப்பட்ட பதிவுத்துறையாகவும் ஆவணங்களை வந்து சீர்படுத்தி செம்மைப்படுத்தி அதனுடைய தகவல்களை இணையதளம் வாயிலாகவே இலவசமாக பொதுமக்கள் பார்ப்பதற்கும் பதிவிறக்கம் செய்வதற்கும் இதில் ஏற்பட்டிருக்கிற குளறுபடிகள் சிக்கல்களை களைவதற்கும் ஒரு சரியான ஒரு சிறப்பு குழுவை அமைத்து முதல்வர் அவர்கள் பதிவுத்துறையை பாதுகாக்கப்பட்ட பதிவுத்துறையாக மேம்படுத்திட வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதே போன்று தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சிங்கிள் விண்டோ சிஸ்டம், ஒற்றை சாளர முறை, ஆகச்சிறந்த முறை. இருபத்தி நான்கு துறைகளை ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இருபத்தி நான்கு துறைகள் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. அனுமதி பெறணும்னா என்ன பண்ணணும்? புதுச்சேரியில் நீங்கள் ஒரு என்ஓசி வாங்கணும்னு சொன்னால் அண்ணன் சொன்னார், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், வேளாண் துறை, பொதுப்பணித்துறை, கடலோர மாவட்டங்கள் வந்து நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர்னு சொன்னார் ஐயா. நான் கேட்டேன், கடல் எத்தனை கிலோமீட்டருக்கு இருக்குன்னு கேட்டிருந்தேன். நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு கடல் பகுதின்னு சொன்னார். அப்போ அந்த நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கும் சிஆர்செட், கோஸ்டல் ரெகுலேட்டரி ஜோன், கடலோர பாதுகாப்பு மண்டலம் இருக்கிறது. இங்கே தொல்லியல் துறை இருக்கிறது, Archaeological Survey of India India தொல்லியல் துறை இருக்கிறது. அதே போல மோனுமெண்ட், நினைவு சின்னங்கள் இங்கே இருக்கிறது. மோனுமெண்ட் அங்கிருந்து என்ஓசி வாங்க வேண்டிய நிலை இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு துறைகளில் அனுமதி பெறுவதற்கு நீங்க தடையின்மை சான்று பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இவைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒற்றை சாளர முறையில் சிங்கிள் விண்டோ சிஸ்டம்ல ஆன்லைன் மூலமாகவே நாங்க அது மனைப்பிரிவு அனுமதியாக இருக்கட்டும், கட்டிட திட்ட அனுமதியாக இருக்கட்டும், மனை உட்பிரிவு சப்டிவிஷன் அப்ரூவலா இருக்கட்டும், ஒருவேளை நீங்கள் வகைப்படுத்தப்பட்ட மாஸ்டர் பிளான்ல அது அக்ரிகல்ச்சர் ஜோனா இருந்தால் அதனை ரீகிளாசிபிகேஷன், நில மறு வகைப்பாடு செய்வதற்காக இருக்கட்டும், நாங்கள் இணையதளம் வாயிலாகவே விண்ணப்பித்து முப்பது நாட்கள் அப்படிங்கிற கால அவகாசத்துக்குள்ள அனுமதியும் தடையின்மை சான்றும் பெறுவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்கிற இந்த கூட்டமைப்பு புதுவை அரசுக்கு கோரிக்கை வைக்கிறது.
அதே போல் realestate ஒழுங்குமுறை ஆணையத்தில் நிறைய குளறுபடிகள் இருக்கிறது, கட்டண பிரச்சனைகள் இருக்கிறது, காலதாமதம் ஏற்படுகிறது. அதனை விரைந்து அனுமதி, ஏன்னா இங்கே பாண்டிச்சேரி பிளானிங் அத்தாரிட்டியில் அப்ரூவல் கொடுத்துட்றாங்க. ரேரா பொறுத்த வரைக்கும் அவங்க அத்தாரிட்டி கிடையாது. எதை நீங்கள் அப்ரூவல் வாங்கி கொடுத்தாலும் இறுதி ஒப்புதல் லோக்கல் பாடி, பிரின்சிபல் அப்ரூவல் இவங்க கொடுத்துட்றாங்க, கொள்கை அளவிலான ஒப்புதல், இறுதி ஒப்புதல் லோக்கல் பாடி கொடுத்துட்றாங்க. ரேரானுடைய வேலை என்ன? அந்த திட்டம் ரெண்டு அப்ரூவல் ஆயிருக்கா, ப்ராஜெக்ட் கம்ப்ளீஷன் ஆயிருக்கா, அதுக்கான கட்டணம் வந்துச்சா, பதிவு செஞ்சுக்கிட்டு உத்தரவு கொடுக்கணும். இது மட்டும்தான் ரேராவுனுடைய வேலை. வேற எந்த ஆணியும் பிடுங்குற வேலை ரேரா கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு மாத கணக்கில் ரேரால தேவையில்லை. ஸோ அதனால பதினைந்து தினங்களுக்குள் realestate ஒழுங்குமுறை ஆணையம் நீங்கள் உடனடியாக வேணும்னா பாண்டிச்சேரியில் அதனுடைய கிளையை கூட போட்டுக்கலாம். தமிழ்நாட்டுக்கு பாண்டிச்சேரிக்கு அந்தமானுக்கு நிக்கோபாருக்கு சேர்த்து தமிழ் தமிழ்நாட்டில் சென்னையில் தாளமுத்து நடராஜன் மாளிகையில் ஈஸ்ட் விங்கில் செயல்படுது. இது தேவையில்லை, இது தேவையில்லை. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வேணால் ஒரு கிளை கூட போட்டுக்கலாம். இல்லை இணையதளம் வாயிலாகவே அதை நாங்கள் விண்ணப்பிக்கணுமா? ரைட், விண்ணப்பிக்கிறோம். அப்படிதான் நீங்கள் இப்போ ஆப்ஷன் வச்சிருக்கிறீங்க, விண்ணப்பிக்கிறோம். நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் இல்லை, என் டாக்குமெண்ட்டை கொடுக்க போகிறேன், அப்ரூவல் காப்பி கொடுக்க போகிறேன், ஃபைனல் காப்பி கொடுக்க போகிறேன், ஃபீஸை கட்ட போகிறேன். ரெஜிஸ்டர்டு எஸ் ஆர் நோ போட்டு அனுப்புங்க. அதுக்கு எதுக்கு இப்போ மணிக்கணக்கு? நீ என்ன ஸ்க்ரூட்னி பண்ணுறது? உனக்கு என்ன தெரிய போகுது? ஒன்றும் தெரிய போகிறது இல்லை. நீ என்ன வேலைலாம் ரேரா பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அனுமதி இல்லாததெல்லாம் நீங்கள் ரேரா பதிஞ்சு கொடுத்துட்டுருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். போலி அனுமதிகள்லாம் பதிவுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் ரேரா வந்து தன்னுடைய வேலையை காட்டாமல் உடனடியாக பதிவு செய்ய வேண்டும், அரசு அதனை வலியுறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதே போல் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நிறைய இப்போ முழுமை திட்டத்தை சொன்னார் ஐயா, ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ஒரு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் காரைக்காலினுடைய மாஸ்டர் பிளானுக்கு முழுமை திட்டம் தயாரிக்கிற பணிக்கு நிதி ஒதுக்கிட்டு மேகங்கள் மூடி இருக்குதான். அது என்னன்னே தெரியல, மேக மேக வழியால் வந்து தான் எடுக்கணுமான்னு எனக்கு தெரியல. அதனால் அதை தயவு செய்து, இது அரசுக்கு மிகப்பெரிய அவமானம், கேவலமா இல்லை? ஒரு சாதாரண ஒரு லேபர்கிட்ட சொன்னீங்கன்னா கூட சிரிப்பான், ஒரு கோடி அறுபத்தி எட்டு லட்சம் ஒதுக்கீடு பண்ணிட்டோம் சார், ஆனால் இன்ன வரைக்கும் மேகம் மூடிட்டு இருக்கு, அளவு எடுக்க முடியல, இது காமெடியா இருக்கு. அதன் பிறகு தமிழகத்தில் பல மாஸ்டர் பிளான் அம்ருத் திட்டத்தில் கொண்டு வந்துட்டாங்க. ஆகவே அரசு இதனை கூடுதல் கவனத்தில் கொள்ளணும். இதுக்கு ஒரு சிறப்பு குழு அமைத்து உடனடியாக இந்த பணியை வந்து துவங்குவதற்கு முன் வர வேண்டும். இல்லைன்னு சொன்னா faira கூட்டமைப்பு இதை முன்னெடுத்து நீங்க தயவு செய்து அரசினுடைய கவனத்துக்கு எந்த வகையிலெல்லாம் நீங்க எடுத்து செல்ல முடியுமோ செல்லுங்க. நான் இதை நேரலையில பேசுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் தலையெல்லாம் போயிடாது, தலையெல்லாம் போயிடாது. மக்களுக்காக தான் அரசே தவிர அரசுக்காக இங்க மக்கள் கிடையாது. மக்களுடைய நலனை வந்து அரசு கொள்ளணும், கவனத்தில் கொள்ளணும். ஸோ அதனால் அதை வந்து கவனத்தில் கொள்ளணும். அதே போல் நீங்கள் தமிழகத்தில் வந்து நீங்கள் registration டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தர் வந்து சப் ரிஜிஸ்ட்ராரா இருக்கிறாருன்னா அனுபவம் பெற்று அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார் ஆவார், அனுபவம் பெற்று அடுத்து ஏஐஜி ஆவார், அனுபவம் பெற்று அடுத்து டிஐஜி ஆவார், அனுபவம் பெற்று அடுத்து அடிஷனல் ஐஜி ஆவார். இவ்வளோதான். ஆனால் இங்கே புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் இன்னைக்கு ஒருத்தர் வந்து டிடிசிபியில் வேலை பார்க்குறாராம், நாளைக்கு பதிவுத்துறையில் வேலை பார்க்குறாராம், நாளான்னைக்கு வருவாய்த்துறையில் வேலை பார்க்குறாராம். இவருக்கு என்ன தெரியும்? அவ்வளவு சகலகலா வல்லவனா இங்க இருக்கிற ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அத்தனையும் தெரிந்த கரை தேர்ந்த ஆஃபீஸரா சென்ட்ரல் எக்ஸைஸ்ல வேலை செய்யறாராம். அப்போ எப்படி இது என்னால முடியவே இல்லை. ஆயக்கலை மாதிரி ஒரே நேரத்தில் அறுபத்தி நாலு டைரக்ஷன்ல வேலை செய்யறாரு போல தெரியுது. ஸோ இது மிகப்பெரிய அவமானம் அரசுக்கு. முதல்வரே ஆல் டைரக்ஷன் ஆல் டிபார்ட்மெண்ட்ல செய்ய முடியாது. அதுக்காக தான் இத்தனை அமைச்சர்கள், இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், இத்தனை அலுவலர்கள். அப்படி இருக்கும்போது ஒரு ஆபீசர் எப்படிங்க நாள் ஒன்றுக்கு ஒரு ஒரு ஆபீஸ்ல வேலை செய்ய முடியும்? மிகப்பெரிய கேவலம் இது. இதெல்லாம் இந்த மர இந்த மக்கள் எப்படி நீங்க பொறுத்துக்கிட்டு வாழறீங்கன்னு எனக்கு தெரியல. வாழ்வதற்கு நல்ல சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மளுடைய உடைமைகள், நம்முடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நன்கு அனுபவம் பெற்ற அலுவலர்கள் இங்கே பணியாற்றிட வேண்டும். நீங்க இஷ்டத்துக்கு நாளுக்கு நாள் துறைகளை மாத்திக்கிட்டு இருந்தா இங்க குறைகள் மட்டும்தான் இருக்கும். அந்த குறைகள் களையப்படாது. அப்ப என்ன பண்ணுவோம்? patta யார் பேர்ல இருக்குன்னு தெரியாது, பத்திரம் யார் பேர்ல இருக்குன்னு தெரியாது. இஷ்டத்துக்கு ஃபீஸை கொடுத்தா எப்படி நம்ம ஷாஜகான் காலத்தில் தாஜ்மஹால் நான்கு பக்க எல்லைகள் போட்டு சர்வே எண் போட்டு அதுக்கான ஸ்டாம்ப் டியூட்டி registration ஃபீஸ் கரெக்டாக பதிவு செய்யப்படுமோ அதே போல தான் இங்கே பதிவு செய்கிற நிலை உருவாகும். ஸோ இந்த நிலையை மாற்றுவதற்கு நிலையான ஒரு அலுவலரை, அனுபவம் பெற்ற ஒரு மூத்த அலுவலரை நிரந்தரமாக நியமிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதே போன்று இந்த இன்ஸ்டன்ட் அப்ரூவல் நான் சொல்லியிருந்தேன், இன்ஸ்டன்ட் அப்ரூவல் சொல்லியிருந்தேன். அதே போல தமிழ்நாட்டினுடைய அந்த வருவாய்த்துறையில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம்னா, தானியங்கி patta மாற்று திட்டம், ஆட்டோமேட்டிக் patta டிரான்ஸ்ஃபர், இவை அனைத்தும் ஃபேராவினுடைய முன்னெடுப்பில் வந்தது. நீங்களாம் யோ யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா தமிழக தமிழ்நாட்டிலிருந்து வந்தவங்களுக்கெல்லாம் தெரியும், புதுவையினுடைய பொறுப்பாளர்களுக்கு தெரியும். எங்களுடைய கூட்டமைப்பினுடைய மாநாட்டில் மூன்று துறை அமைச்சர்களை அழைத்து பேசி, அவர்களெல்லாம் பெரிய மனம் படைத்தவர்கள், நல்ல கொடையாளிகள். மேடையில் நின்றுகிட்டு நாங்கள் கூட்டமைப்பின் சார்பில் வைத்த அத்தனை கோரிக்கைகளையும் அண்ணன் ராமதாஸ் அண்ணன் சொன்னார். நான் என்னமோ தமிழ்நாடே பெரிய மாநிலம், அதுவே அப்படி இருக்கும் பொழுது பாண்டிச்சேரி டீ கடை திறக்கிறதுக்கு, மெடிக்கல் ஷாப் திறக்கிறதுக்கு, வளகாப்புக்கு, பூ போடுறதுக்கெல்லாம் போறாங்களே, இதெல்லாம் மாத்திடுவாங்கன்னு நினைச்சேன் நான். tamilnadu மிகப்பெரிய மாநிலம், நலங்கு வைக்கணும், வயசுக்கு வந்தா அதுக்கு சுத்துறதுக்கு, புட்டு சுத்துறதுக்கு, இதுக்கெல்லாம் போகக்கூடிய இந்த அமைச்சர் பெருமக்கள், முதல்வர், இது மக்களுடைய வாழ்வியல் அடிப்படை தேவைகளில் ஒன்றாச்சே, இதை மாற்றி இருப்பார் என்று நினைத்தோம். தமிழகத்தில் அமைச்சர் பெருமக்கள் மேடையில் நிற்பார்கள், கூட்டமைப்பின் சார்பில் என்னை தான் கோதாவிலே களத்திலே இறக்கி விடுவார்கள். நான் மக்கள் நலன் சார்ந்து கேட்கின்ற அத்துணை கேள்விகளுக்கும் மேடையிலேயே தீர்வு ஏற்பட்டுடும். அத்தனை லைவ். ஹென்றி வந்தார், ஏதோ கதை விடுறாருன்னா இல்ல. ஹென்றி என்பவர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்டுமானம் உள்ளிட்ட realestate துறை சார்ந்தவர்களுக்கு என்ட்ரியாக தான் இருந்திருக்கிறார்.
எல்லோருக்கும் என்ட்ரியாக தான் இருந்திருக்கிறேன். அதனாலதான் இன்னைக்கு ஏழாவது முறையா என்னை தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. என்னையே ஒரு சங்கத்துக்கு ஏழாவது முறையா தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கும் போது அரசாங்கத்துல டெய்லி ஒருத்தரை மாத்தினீங்கன்னா எப்படிங்க முடியும்? பதினான்கு ஆண்டு நான் இங்க ப- பணியாற்றுறதுனால மட்டும்தான் இந்த அனுபவங்களை தெரியுது, விவரங்களை தெரியுது, உங்களோட பேசிட்டு இருக்கேன். அந்த மாதிரி அலுவலர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல. இரண்டு மூன்று முறையாவது நியமிச்சிங்கன்னா தானே அவங்களுக்கு அனுபவம் தெரியும். நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்க, மக்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. அப்படி மாற்றத்தை நிப்பாட்டணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஸோ அந்த இன்ஸ்டன்ட் அப்ரூவல் மாதிரி இன்ஸ்டன்ட் patta சொன்னேன் இல்லையா, ஆட்டோமேட்டிக் patta டிரான்ஸ்ஃபர், அற்புதமான திட்டம். நீங்கள் அண்ணன் சொன்னார் சிம்பிள் டிரான்ஸ்ஃபர், அதாவது முழு புலனை மாத்துறது சொன்னார். தமிழ்நாட்டில் எப்படி இருக்குதுன்னா, எங்கே இருந்தோம் எந்த நேரத்திலும் எங்கிருந்தும் எந்நேரத்திலும் patta கோரி விண்ணப்பிக்கக்கூடிய திட்டம், எங்கிருந்தும் எந்நேரத்திலும் உங்கள் நிலத்தை அளந்து கொடுப்பதற்கு விண்ணப்பிக்கக்கூடிய திட்டம், எங்கிருந்தும் எந்நேரத்திலும் இலவசமாக நீங்கள் உங்கள் பட்டாவை பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம், எஃப்எம்பியை பதிவிறக்கம் செய்துக்கலாம், ஆ பதிவேடு ஏ ரிஜிஸ்டரை பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம், அடங்கலையும் பதிவு செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, வீட்டுமனை பிரிவை ஏற்படுத்துறீங்கன்னு சொன்னால் பல்க் சப்டிவிஷன்ஸ், மாஸ் சப்டிவிஷன்ஸ் சொல்லி ஆட்டோமேட்டிக்காக டிடிசிபிலேருந்து ஒரு காப்பி போயிடுது. அது சில மா மாவட்ட ஆட்சியர்களுடைய தலைமையில் ஒரு பைசா கூட பணம் வாங்காம ஆட்டோமேட்டிக்காக patta டிரான்ஸ்ஃபர் ஆயிடுது. அவர்களுக்கெல்லாம் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நிறைய பேர் பணம் வாங்கிட்டு தான் மாத்துறாங்க, ஆனாலும் மாத்திடுறாங்க. ஸோ அவர்களுக்கும் பாராட்டுக்கள். விரைவில் பணம் வாங்காம அந்த அரசு திட்டத்தை செயல்படுத்துங்க அப்படின்னு நாங்கள் அங்கே கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். ஆனால் இங்கே வருவாய் பதிவேடா, வருவாய் இருந்தா மட்டும்தான் செய்வேன்றது போய் நீங்க வருவாயை கொடுத்தீங்கனாலும் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற நிலை இருக்குதுன்னு சொல்லும் போது எனக்கு மிகுந்த வேதனையா இருக்குது. தயவு செய்து அருமை அண்ணன் வைத்தியநாதன் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு, ஹென்றி இப்படிலாம் வந்து கிழிக்கிறாரு அப்படின்னா நான் வந்து பொது மேடையில் ஒரு பொது மனிதனுக்கு மக்கள் பிரதிநிதியா இல்லாம ஒரு இண்டஸ்ட்ரியோட பிரதிநிதியா இருந்து நான் பண்றேன். அண்ணன் ஒரு மக்கள் பிரதிநிதி. அண்ணன் சொல்லியிருக்கிறாரு, நீங்க முதல்வரை பார்க்கறதுக்கு, குழுவை பார்க்கறதுக்கு, அதிகாரிகளை பார்க்கறதுக்கு நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்றேன், அதுக்கான முயற்சி எடுக்கிறேன், அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்கிறேன்னு சொல்லியிருக்கீங்கன்னா முதல்ல உங்களுக்கு நன்றிகள், பாராட்டுக்கள். கண்டிப்பாக நீங்க செய்யணும். அரசுகிட்ட வந்து நாங்கள் கேட்குறோம், ஆனால் இப்படி கேட்க மாட்டோம். மூட்டையில் எதெல்லாம் கட்டணுமோ கட்டிக்கிட்டு அழகாக வந்து கேட்போம், சிறப்பாக கேட்போம், கேட்க வேண்டிய விதத்தில் கேட்போம். ஸோ அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணுங்கிற ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிட்டு அந்த தானியங்கி patta, அந்த ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தை அரசு ஒரு சிறப்பு குழுவை அமைத்து, ஏன்னா இங்கே வருவாய் பதிவேடுகள் மிக மிக முக்கியம்.
குளறுபடிகள் நிறைய இருக்கிறது. என் பேர்ல இருக்கிற சொத்துக்கு வேற ஒருத்தன் பேர்ல patta இருக்குது, என் பேர்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டி வேற ஒருத்தன் பத்திரம் பண்ணிட்டு போயிடுறான். இதுக்கெல்லாம் அடிப்படை எங்க? என்ன பிரச்சனை? வருவாய் பதிவேடு. சோ அதனை சரி செய்வதற்கும் திருத்தம் செய்வதற்கும் ஆட்டோமேட்டிக்கா தானியங்கி முறையில இணையதளம் வாயிலா பதிவுத்துறையினுடைய போர்ட்டலையும் வருவாய்த்துறையினுடைய போர்ட்டலையும் லிங்க் பண்ணணும். லிங்க் பண்ணி சிறப்பான ஒரு திட்டத்தை கொண்டு வருவதற்கு அரசு வழிவகை செய்யணும். அடுத்தது வீட்டு வசதித்துறை, பதிவுத்துறை, வருவாய்த்துறை, ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி. இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சிக்கல்களை களைவதற்கு எங்க அண்ணன் ஓம் சக்தி சேகரை போன்று, அண்ணன் கொஞ்சம் அண்ணே கவனிங்கண்ணே, பதிவுத்துறை, வருவாய்த்துறை, அங்கீகாரத்துறை, ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி, பொதுப்பணித்துறை, அங்கீகாரத்துறை, அப்புறம் Archaeological Survey of India, C R Z, சுற்றுலா போன்ற பிரச்சனைகளை வந்து களைவதற்கு அரசு அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், எங்களை போன்ற கட்டுமானம் உள்ளிட்ட realestate துறை சார்ந்த அனுபவமிக்க அண்ணனை போன்ற பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்து முத்தரப்பு குழு அமைத்திட வேண்டும். முத்தரப்பு குழு ஐயா சொன்னாரு, ராம்தாஸ் ஐயா, நீங்க உட்காந்து முத்தரப்பு குழு மூணு பேர் உட்காந்து பேசுங்க தீரும்னாரு. ஐயா தீர்மானத்தை பார்த்தாரா இல்லையா, ஜென்ரலா ஆலோசனை சொன்னாரான்னு தெரியல. உண்மையிலே இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தணும்னா அரசு முத்தரப்பு குழு அமைத்தால் மட்டுமே தீர்வு காண முடியும். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு புதுச்சேரியில் ஜென்ரலாக புதுச்சேரிக்கு நான் புதுச்சேரிக்கு வந்தேன்னொடனே மாமா ஜாலி பண்ணிட்டு வான்ற அப்படியே மச்சான். என்னென்னா இங்கே வந்தால் சரக்கு சீப்பு, நான் சரக்கு அடிக்க மாட்டேன், அது வேறு விஷயம். சரக்கு அடிக்கிறவங்களுக்கு கம்பெனி கொடுப்பேன். புதுச்சேரி போகிறேன்னாவே மாமா நல்லா ஜாலி பண்ணிட்டு வாங்கன்றாப்புல. புதுச்சேரியில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. புதுச்சேரியை வளர்ச்சி அடைந்த மாநிலமாக கொண்டு வரலாம். என்ன பண்ணலாம்? ஒருங்கிணைந்த காம்ப்ரிஹென்சிவ் அண்ட் இன்டகிரேட்டட் டூரிசம் டெவலப்மெண்ட்டை கொண்டு வரலாம். வாய்ப்புள்ள பகுதிகளெல்லாம் இந்த மாநிலத்தினுடைய மேம்பாட்டிற்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் வேலை வாய்ப்புக்கும் வேளாண்மைக்கும் மற்றும் சுற்றுலாவை தவிர இங்கே எதுவும் இல்லாததுனால அந்த மாநிலத்தை மேம்படுத்துவதற்கு உற்பத்தி நிறுவனங்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட்டை கொண்டு வரலாம். சிட்கோ மற்றும் சிப்காட் போன்ற தொழிற்பேட்டைகளை கொண்டு வரலாம். ஸ்பெஷல் எக்கனாமிக்கல் ஜோனு, சிறப்பு பொருளாதார மண்டலங்களை கொண்டு வந்துடலாம். ஒருங்கிணைந்த மற்றும் விரிவான சுற்றுலா வளர்ச்சிக்கு ஏதுவான திட்டங்களை கொண்டு வரலாம். விமான நிலையத்தை மேம்படுத்தலாம். துறைமுகத்தை கொண்டு வந்து மேம்படுத்தலாம். தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களை கொண்டு வரலாம். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிஸை கொண்டு வரலாம்.
ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற சாலை திட்டங்களை விரைந்து நடைமுறைப்படுத்தலாம். புதிய திட்டங்கள், scheme road, outer ring road, inner ring road, திட்டச்சாலை, கட்டச்சாலை, புறநகர் சாலை, உள்வட்டச்சாலை, வெளிவட்டச்சாலை, அத்துணை சாலைகளையும் அமைத்து இந்த மாநிலத்தை வந்து முன்னோ முன்னேற்றிய மாநிலமாக மாற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும். அதே போல பேரிடர், டிசாஸ்டர், இங்க வந்து பேரிடர் மற்றும் இயற்கை சீற்றங்கள் இருக்கு. இயற்கை சீற்றங்கள் அடிக்கடி தாக்குது பாண்டிச்சேரியை. ஸோ அதில் எதிர்கொள்வதற்கு முன்னெச்சரிக்கை அரசு கூடு கூடுதல் கவனத்தில் கொண்டு இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்வு காண வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இன்னும் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் உங்கள் எல்லோருக்கும் பசி வந்துடுச்சு தெரியும், ஒன்று ஐம்பது ஆயிடுச்சு. ஸோ அதனால் வீட்டு வசதி துறையில், நகர்ப்புற வளர்ச்சி துறையில், அதே போல் இங்கே இருக்கக்கூடிய முனிசிபாலிட்டிஸ் அண்டு கொம்யூனியன் சொல்லக்கூடிய அந்த யூனியனில், பஞ்சாயத்தில் என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறதோ அவை அனைத்தையும் களைவதற்கு அவ்வப்போது போர்க்கால அடிப்படையில் இந்த கூட்டமைப்பு முன்னெடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் வேண்டுகோளையும் மாத்திரம் நான் முன்வைக்கின்றேன். அதற்கு மூத்த முன்னோடிகளாக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் ஓம் சக்தி சேகர் போன்றவர்கள் அதற்கு வழிகாட்டியாகவும் உறுதுணையாகவும் ஆலோசகராகவும் இருக்க வேண்டும் என்கிற என்னுடைய வேண்டுகோளையும் விருப்பத்தையும் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். பதிவுத்துறையில் இருக்கிற பிரச்சனைகளை உடனடியாக களைவதற்கு ஒரு குழுவை தனியாக நீங்கள் நியமிக்க வேண்டும். அதே போன்று வீட்டு வசதி துறையில் இருக்கிற பிரச்சனைகளை களைவதற்கு தனியாக ஒரு குழுவை நியமிக்க வேண்டும். காரைக்கால் பகுதியில் இருக்கிற பிரச்சனைகளை களைவதற்கு ஐயா அற்புதமா நகைச்சுவையா மிகச்சிறப்பா சொன்னாரு. என் நிலை வந்து மாறினாலும் தன் நிலை மாறாத மீன் அப்படிங்கிற அற்புதமா வந்து சொன்னாரு. ஸோ அவருடைய தலைமையில் அந்த கால காரைக்காலனுடைய வளர்ச்சிக்கு ஒரு குழுவை வந்து நீங்க ஏற்படுத்தணும். முழுமை திட்டத்தை மாஸ்டர் பிளானை கொண்டு வருவதற்கு அதை வகைப்படுத்தணும். இதில் என்ன நகைச்சுவைன்னா, ஐயா MP முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னாரு, ஒரே சர்வே நம்பர் தான். அந்த ஒரே சர்வே நம்பர்ல எப்படியா ஒன்று அது வந்து பிரைமரி ரெசிடென்ஷியலா பிஆர் ஜோனா இருக்கணும், இல்லை மிக்ஸ்டு ரெசிடென்ஷியலா இருக்கணும், இல்லை இண்டஸ்ட்ரீஸாக இருக்கணும், இல்லை இன்ஸ்டிடியூஷனலாக இருக்கணும், இல்லை அக்ரிகல்ச்சராக இருக்கணும், இல்லை ஃபேக்டரி இண்டஸ்ட்ரீஸாக இருக்கணும், இல்லை கமர்ஷியலாக இருக்கணும். எப்படிங்க ஒரே சர்வே நம்பர்ல இருக்கிற ஒரு ஏக்கர் நிலம் இவங்க குறிப்பிடுற அஞ்சு வகைப்பாடா இருக்க முடியும்? இது ஆகச்சிறந்த நகைச்சுவை இல்லையா? அதனால அதை களைவதற்கு ஒரு குழுவை இந்த கூட்டமைப்பு ஏதோ வந்தோம் கூடி கலைஞ்சோம், நீங்க எப்ப கூப்பிட்டாலும் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் அடுத்த மூணு மணி நேரத்தில் நான் இங்க வரேன். எனி டைம் எனி டைம், எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லை. உங்களுக்கு தெரியும், பதினான்கு ஆண்டு காலம் உங்களுடைய அன்பு ஒரு ஒரு கைபேசியினுடைய அழைப்புக்காக மட்டும் வேலை செய்யற எந்த பிரதிபலனையும் உங்ககிட்ட நான் எதிர்பார்த்ததில்லை. உங்களுக்கு நல்லா தெரியும்.
தமிழக மக்களுக்கு இத்தனை திட்டங்களை கொண்டு வந்த, ஏன்னா லாஸ்ட் வீக் தஞ்சை மண்டலத்துக்கு ஒரு அற்புதமான திட்டங்களை எல்லாம் வகுத்து அது இம்மிடியட்டா ப்ராசஸ் ஆயிட்டு இருக்கு, ப்ராசஸ் ஆயிட்டு இருக்கு. கோவை மண்டலத்துக்கு, நெல்லை மண்டலத்துக்கு, மதுரை மண்டலத்துக்கு, திருச்சி மண்டலத்துக்கு, சேலம் மண்டலத்துக்கு, கடலூர் மண்டலத்துக்கு, சென்னை செங்கல்பட்டு மண்டலத்துக்கு இப்படி அற்புதமான திட்டங்களை எல்லாம் வகுப்பதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் அதில் இருக்கிற பிரச்சனைகளை களைவதற்கும் எளிமைப்படுத்துவதற்கும் முன்னெடுப்பதற்கும் காரணமாக இருக்கிற இதே ஹென்றி பாண்டிச்சேரி மாநில மக்களுடைய நலனுக்கும் இங்க இருக்கிற சட்டத்திட்டங்களை மாற்றி அமைப்பதற்கும் எளிமைப்படுத்துவதற்கும் எப்ப நீங்க அழைத்தாலும் அடுத்த மூணு மணி நேரம் நான் இங்க வந்து நிக்கிறேன். ஏன்னா கடந்த மாதம் எனக்கு உண்மையிலேயே தெலுங்கானால பெருசா தெலுங்கு ஒன்றும் தெரியாது. போனா சொல்லுவேன் நமஸ்காரண்டி, அந்திரிக்கு நமஸ்காரண்டி, బాగున్నారండి ஆ బాగున్నారండి, அதோட இங்கிலீஷு ஆர் தமிழ். ఓ ఏమండి రండి అన్నగారు భోంచేస్తానా చేస్తానండి, నువ్వు భోంచేస్తానా రైట్. பாதி இங்கிலீஷு பாதி தமிழ் பேசி அந்த தெலுங்கானா மாநிலத்திலேயே மனை வரன்முறை சட்டத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம் போன மாசம். அப்ப தமிழ் பேசக்கூடிய, தமிழ் மொழி பேசக்கூடிய, என் தாய் தமிழ் உறவுகள் இருக்கக்கூடிய, என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் இருக்கக்கூடிய இந்த புதுவை மண்ணில் மாற்ற முடியுமா முடியாதா? முடியுங்கிறவங்க ஃபெய்ராவோட கரம் கோருங்க, ஃபயரா வேலை பாருங்க. முடியாதுங்கிற அத்தனை பேருக்கு ஒரு பெரிய நன்றி. வந்தமைக்கும் நீங்க ஆலோசனை கேட்டமைக்கும் நல்ல கருத்துக்களை பரிமாறியமைக்கும் நன்றி. நல்ல உணவை சாப்பிட்டுட்டு நாம் அத்தனை பேரும் மகிழ்ச்சியோட நெகிழ்ச்சியோட விடைபெறலாம். நம்முடைய கூட்டமைப்புக்கு ஆதரவு அளித்து வருகை தந்திருக்கிற அத்துணை realestate ஜாம்பவான்களுக்கும் கட்டுநர்களுக்கும் பொறியாளர்களுக்கும் ஆர்கிடெக்டுக்கும் கட்டுமானம் உள்ளிட்ட realestate துறையை முன்னெடுக்கிற நண்பர்களுக்கும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய அன்பு தோழிக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிற faira கூட்டமைப்பினுடைய புதுவை மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய உளம் நிறைந்த பாராட்டுக்களையும் இதயபூர்வமான வாழ்த்துக்களையும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நம்முடைய கூட்டமைப்பே நமது அடையாளம், நம்முடைய கூட்டமைப்பே நம்முடைய பலம், நம்முடைய கூட்டமைப்பே நம்முடைய முகவரி, நம் நாமே கூட்டமைப்பு, நமதே கூட்டமைப்பு. வாழ்த்துக்கள். வாழ்க வளர்க.